அதுதான் மாபெருங்காரியமா மனதில் செய்யும் திக்கிர்.
ஆமாமா.
மனதில் ஞாபகப்படுத்துறது, மனதால ஞாபகப்படுத்துறதுன்னு இதுதான் மாபெருங்காரியம். வாயால சொல்றதல்ல. இப்ப நான் உங்களுக்கு சொல்றதுக்காக சொல்லித்தாரனே அல்லாமல் நான் வாயால சொல்றேன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
இது விளங்கி கொள்ளாதவங்க, தியானம் செய்ய தெரியாதவங்க, தியானம் செய்யாதவங்க, தியானம் ஹயாத்திலையும் இருந்து செய்யற நிலை தெரியாதவங்க, அறிய வேண்டிய முறைக்கு அறிஞ்சி அணுக தெரியாதவங்க சொல்ற ஒரு மடத்தனமான பேச்சு தான் நான் வாயால சொல்றேன். நான் ஒரு கேள்வி கேட்க, வாய்க்கு இந்த வாயிருக்கே, இதுக்கு நான் என்று சொல்ல தெரியுமா?
இந்த வாய்க்கு நான் என்று சொல்ல தெரியுமா? தெரியாது.
இதுக்கு உதாரணம் என்ன? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? மரணிச்ச மையத்திருக்கே,
ஆமா
மரணிச்ச மையத்திருக்க, மையத்து மையத்துக்கார வீட்டையில நான் போய் மையத்தை பார்த்திருக்கோமா இல்லையா? அந்த மரணிச்சு கிடக்கிற அந்த கட்டை இல்லாட்டி அந்த மையத்து நான் என்று செல்லுமா வாயால?
ஆமா.
வாயிருக்கா இல்லையா?
வாய் இருக்கு.
நான் என்று செல்லுமா?
சொல்லாது.
அப்ப இப்ப வாயை கொண்டு நான் என்று செல்ற உண்மையிலே யாரு? இந்த இந்த அடிப்படை, இந்த ஆக கீழே உள்ள அடிப்படை ஆரம்ப அறிவு இல்லாத மடையனுகள் சொல்ற கதை தான் அது.
உண்மையிலே உணர்வு.
வாயால செல்லக்கூடாது. வாய் செல்லாதுடாப்பா, வாய்க்கு செல்ல எந்த சக்தியும் கிடையாது. அப்படி வாய் செல்லுமண்டா ஒரு மௌத்தான மையத்தை கொண்டாந்து இருப்பாட்டி வச்சு எங்களுக்கு சொல்ல வச்சு காட்டுங்களேன்.
ம் ம் ம்.
எங்கேயாவது மௌத்தான ஒன்றை தூக்கிட்டு வாங்க, இல்லாட்டி நாங்க வாரோம். அதிக வாயை திறந்து நான் என்று செல்லணும். வாய் செல்லுதண்டா, வாயால செல்லக்கூடாது, வாயால செல்லக்கூடாது. டேய், முதலாவது வாய் செல்லதடாப்பா. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாணவர்களோட பழைய மாணவர்கள் கொஞ்சம் மடையனர் இருக்காங்க, அவனோட மண்டைக்கு உரைக்கட்டுமென்று தான் இதை கதைக்கணும் சஃப்வான்.
சொல்ல.
இன்னும் விளங்காம வாயால செல்ல இயலா.
சரிங்கண்ணா.
அந்த அந்த சொல்ல சொல்றவனுக்குரிய இப்ப ஒஸ்தாது சொல்ற இந்த பாட்டு கூட உனக்கு விளங்க இல்லை. இறை தூதர் திரை கொண்டு இறை சொன்ன களிமாவா, இறை சொன்ன களிமா என்றா இறைவன் சொன்ன சொல்லா. ஒரு சொல் வருகுதுண்டா அது இறைவனுக்கிட்ட இருந்து வாரதுதான். ஏனென்றா அவர் சொல்ல வெளிப்படுத்துற ஆற்றல் சக்தி இறைவனுக்கு தான் இருக்கு.
ஆமா ஆமா.
இறை தூதர் திரை கொண்டு இறை சொன்னதுதான் களிமா.
கண்டிப்பா.
அப்ப அத கலிமாவை யாரு சொல்லியிருக்கா? இறைவன் சொல்லியிருக்கான். அவ இறைவன் தான் சொல்றான். வாய் செல்லாது, எப்பயும் எங்கேயும் செல்லாது வாய்.
ஆமா.
அப்ப இன்னும் அது சொல் வாயால சொல்லக்கூடாது, வாயால சொல்றது இல்லை என்று சொல்றவன் உள்ளத்தில ஷைத்தான் இருக்கான். அதை எப்படி உஸ்தாத் சொல்றாங்கடா, அந்த பாட்டு எப்படி மசீத் எப்படி எப்படி சொல்றாங்கடா, இறை உறவு இல்லாதவன், இறை உறவு இல்லாதவன் இன்சானா, அவன் இருதயத்தில் இருப்பவன் ஷைத்தானுங்க. இறை உறவு இல்லாதவன் இன்சானா.
புரியுது. இல்லாத
அப்ப இன்சான் அவன் என்ன செய்யணும் வேண்டா, இறைவனோட உறவோட இருக்கணுமா. இறைவனோட உறவோட இருக்கிற அந்த உள்ளம் நான் என்று சொன்னா அதைத்தான் வாய் செல்லும், வாயால வெளிப்படும்.
ஆமா. உறவு இல்லை.
அந்த செல்றது உண்மையிலேயே அது யாரு? இறைவன் தான் சொல்றான்.
நானே புரியும். ஆமா.
சரி, அது வாயை கொண்டு வெளிப்படுகிறது அல்லாமல் வாய் செல்லுது இல்லை, வாய்க்கு செல்ற எந்த சக்தியுமே இல்லை. அப்ப இவன் இவன் ஓ இப்ப சபுவான் இப்ப இது வாயால செல்றது இல்லை, வாயால செல்லக்கூடா என்று சொல்றவன் இருதயத்தில யார் இருக்கா?
இது வெளிப்பாடாதான் இருக்குது.
இறைவன் உறவு இல்லாம ஷைத்தாண்ட உறவு இருக்கு.
சரி.
அவன் சொல்லக்கூடாம்பா, அவன் நீ சொல்லாத, நீ நம்பாத, ஏற்றுக்கொள்ளாத என்று சொல்லுவானா இல்லையா?
ம்.
அப்படி அப்படி இந்த உண்மையை உணரக்கூடிய உள்ளம் இல்லாத திரையிடப்பட்ட ஒரு மடையனுகள் இதை புரிந்து கொள்ளாம இருக்கிறது.
நிச்சயமா.
புரிபடுகிறதா இப்ப நான் சொல்றது? அப்ப மொத்தத்துல இப்ப எடுத்த விஷயம் என்னன்னா, இப்ப நான் என்கிற நினைவை உங்களோட உள்ளம் நினைச்சுக்கிட்டே இருந்துட்டேன்டா, வச்சுக்கிட்டே இருக்கிறத நினைவை வச்சுக்கிறேன், நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் இருந்தா நினைவு ஏக வியாபகமா அந்த நான் இருக்கிறதாக உங்களுக்கு உணர்த்தி தரும்.
புரியுது புரியுது. ம்.
இதை உஸ்தாது எப்படி சொல்றாங்கடா, யாரென்று உன்னை காட்டும் ஹக்கென்று நினைவூட்டும்,
என்று
ஹக்கென்று நினைவூட்டும் என்று சொல்றாங்க. அப்ப இப்ப திக்ர் என்கிறது, திக்ருல் கல்வி என்கிறது உள்ளத்தால செய்யப்படுற திக்ரே அல்லாமல் உடலால செய்யப்படுற, நாவால செய்யப்படுற, வாயால செய்யப்படுற திக்ரே இல்லை. ஏனென்றா இந்த வாய்க்கும் இந்த நாக்கும் ஞாபகப்படுத்தவே தெரியாது, அது மையத்துக்கு மிருகி.
ஒன்று. கண்டிப்பா.
இப்ப இதற்கு இன்னும் ஒரு உதாரணம் தந்துட்டு தான் நான் விளக்க வேண்டியிருக்கிறேன்.
நான் இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கு. பாமர மனிதன் நினைக்கிறான், நான் என்று சொன்னா இந்த உடல் தான் நான் என்று நினைக்கிறான். இன்னும் கொஞ்சம் அறிவுள்ள மனிதன் நினைக்கிறான், என்னுடைய நப்சு, நான் செய்கிறேன், போறேன், வாரேன், கதைக்கிறேன், இதெல்லாம் என்னுடைய தன்மை, நான் என்ற ஒரு ஆள் இருக்கிறேன் என்று நினைக்கிறான். அதாவது உடலும் இருக்கு, இந்த உடலோடு நான் என்ற ஒரு ஒரு ஆள் இருக்கிற இதாக மத்திய வகுப்பார் கற்பனை பண்றான். உண்மை அது அல்ல. இந்த ரூஹு என்று சொல்றோம். இப்ப நாங்க சிருட்டியுடைய ரூஹா இருக்கோம். இந்த ரூஹு உண்மையிலேயே சிருட்டியுடைய ரூஹா இல்லை. இந்த ரூஹு அல்லாஹ் தான். காலம் என்பது, ஹக்கு என்பது, அல்லாஹ் என்பது, வுஜூது என்பது அதுதான். இது அப்படியே இருக்க தன்னுடைய அறிவில் இருந்த அத்தனை சூரத்துக்களையும் காலத்தினாலும் இடத்தினாலும் வேறுபடுத்தி தனித்தனியாகவும் தன்னைத்தானே அறிந்து கொண்டு அப்படி இருக்க இன்சான் என்ற இந்த இறுதி சூரத்தையும் அவன் உருவாக்கி இந்த இன்சான் என்னும் சூரத்திலிருந்தே தன்னுடைய காட்சிகளை அவன் கண்டு கொண்டிருக்கிறான். இதுதான் தௌஹீது என்பது.